தோழர்களே, இதுல ஒரு வேடிக்கையான விஷயம், நல்ல ஒரு வேடிக்கையான விஷயம் யோசிச்சு பாருங்க. இந்த உமாமகேஸ்வரனுக்கு சிலை வச்சிருக்கிறோம். சிலை, அதாவது இந்த தந்தை செல்வாவுக்கே அவர்களுக்கு இந்த சிவகுமாரனுக்கு வச்ச சிலை உண்மையில வைக்க வேண்டியவர் தான் சிவகுமார். இல்லை, நாங்கள் ஒன்றாக சைக்கிள்ல சைக்கிள்ல சிவகுமாரன் நானெல்லாம் ஒன்றாக தெரிந்த காலம். ஆனால் இந்த உமாமகேஸ்வரனுக்கு, இந்த திருட்டு பயலுக்கு எப்படி சிலை வைப்பார்கள்? அதுக்கும் ஒரு சில தோழர்கள் ஆதரவு இருந்திருக்கு. இவருக்கு சிலை சிலை வைக்கிறதுக்கு ஒரு தகுதியற்றவரால் உமாமகேஸ்வரன். இவருக்கு சிலை வச்சது தமிழகத்துக்கு சாபக்கேடு. காக்காநகர் சிவனேசன், அதாவது பாண்டி பஜாரில் பிரபாகரன் துப்பாக்கி சூட்டு நேரம் பிரபா உமாமகேஸ்வரனோட கூட இருந்தவராக இந்த நிரஞ்சன் காக்கா. அவர் நல்லவர், திறமையான தோழர். அவரை அவர் ஒருத்த நாட்டுக்கு அவரை கந்தசாமி தான் கூப்பிட்டார். கந்தசாமி தான் ஒருத்த நாட்டுக்கு சென்னையில் எம்எல்ஏ நின்றவரை ஒருத்த நாட்டுக்கு கூப்பிட்டது கந்தசாமி. கந்த வீடு நான் எங்கட வீட்டில் நான் மனைவியார் குழந்தைகள் இருந்தது. நிரஞ்சன் வந்து அங்கே வந்தது. வந்து எங்கட வீட்டில் இருந்து சாப்பிட்டு கொண்டு இருந்தது. அப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கக்குள்ள நான் ஒருக்கா கேம்புக்கு போன இடத்துல கந்தசாமி நிரஞ்சன் இங்கே என்று கேட்டது. நாங்கள் எங்கட வீட்டில் சாப்பிடுவாங்க, கூட்டிட்டு வாங்க, ஆளை கூட்டிட்டு வாங்க. நாங்கள் கூட்டிட்டு வாங்க, சாப்பிட்டு முடிஞ்ச உடனே கூட்டிட்டு வாங்க. சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் மோட்டார் பைக்கில் ஏற்றி கூட்டிட்டு வந்தேன். எனக்கு தெரியாது என்ன நடக்க போகுது. மேலே மேலேயும் அந்த வீட்டில் மேலேயும் பல தோழர் நின்று பார்த்துட்டு இருந்தது. கந்தசாமி ஆண்டு சொல்லி பாஞ்சு மோட்டார் பைக்கோட என்னையும் நிரஞ்சனையும் விழுத்தி போடு. விழுத்தி கழுத்தில் பிடிச்சோன்னா நிரஞ்சன் வந்து காக்கா ஐயோ ஐயோன்னு குளற தோங்குது. அதுக்கிடையில எங்களுடைய ஸ்தாபனத்தின் ஒரு வண்டி இருந்தது. அந்த வண்டியை டிரைவர் ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்தான். கொண்டு வந்து நிப்பாட்டி இருந்தான். அவரை தூக்கி அந்த வண்டிக்குள்ளே போட்டார். அப்போ நான் விட இல்லை, உடனடியாக நானும் பாஞ்சு அதே வண்டியில் ஏறிக்கிட்டேன். ஆனால் என்னோட கந்தசாமி அந்த வண்டிக்குள்ளே ஏறிக்கிட்டேன். ஏறினா இடி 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 என்றவர் அவரும் ஏறி ஏறிட்டார். ஏறிட்டு உள்ளுக்கே அடிக்கணும். அது நாங்கள் அடிக்காதீங்க, இப்போ ஏன் அடிக்கிறீங்க? கந்தசாமி நான் கேட்டேன், நீ தானே கூப்பிட்டேன், கேட்கணும் விசாரிக்கணும், ஓ ஓம் குமரேட் ஓம் குமரேட் அதுக்கு தானே கூப்பிட்டு அப்போ நடிக்க இடி என் தூசணத்தால் கெட்ட வார்த்தையால் இடிய பேசினேன். அடிக்கக்கூடாது, தொடக்கூடாது.
உடனே நேராக பி கேம்ப் பி கேம்புக்கு அந்த வண்டி போனது. பி கேம்புக்கு போன உடனே அங்கே ஏற்கனவே ஒரு டென்ட் ஒன்று அடிச்சிருந்தது தனி தனிமையாக. அதுக்குள்ளே கொண்டு போய் ஒரு இரும்பு ஒன்றை நிலத்தில் இறுக்கி ஒரு சங்கிலி ஒன்றை போட்டு அவற்றை காலில் காலில் அந்த சங்கிலியால் விலங்க போட்டு காலில் லொக் பண்ணி விட்டார். லொக் பண்ணோன்னே அப்போ நிரஞ்சன் சொல்லி காக்காவிற்கு வாமனை நான் அண்ணன் வாமனை என்று சொன்ன உடனே இடி புல்லால் அடித்தார். அண்ணன் என்று சொல்லக்கூடாது, ஐயா ஐயா என்று கதைக்கவும், அண்ணன் என்று சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரி, நான் சொன்னேன், நீ அந்த ஆளை அடிக்கக்கூடாது, தொடக்கூடாது. பொய்யை சொன்னேன் நான். பெரியவர் சொன்னவர் அவர்களை அடிக்கக்கூடாது. அவரும் பயந்துட்டாங்க. பெரியவர்ன்றது உமாமேஸ்வரர் பயந்துட்டாங்க, விட்டுட்டான். அதுக்கப்புறம் நான் வந்தேன்னு பார்த்தேன், சரி இந்த டென்ட்ல ஆளை வச்சிருக்கிறாங்க, நடக்குது, என்ன விசாரணை என்னத்துக்கு செய்கிறாங்களோ என்ன. கந்தசாமி இப்படி நிற்கிறான். கந்தசா கந்தசாமி தான் மும்முரமாக நின்றவன். கூட்டிட்டு வந்ததே இந்த விசாரணை என்று சொல்லி கந்தசாமி தான். நான் பார்த்தேன். நான் வீட்டை வந்துட்டு அடுத்த நாள் காலையில் பி கேம்பு போனேன். போனால் அந்த டென்ட்டே இல்லை, அந்த டென்ட்டே காட்டிட்டாங்க. அப்புறம் நான் முட்டை மூர்த்தியை கேட்டேன், என்ன நடந்தது? முடிஞ்சது கதை, கதை முடிஞ்சது. இரவு காக்காவை போட்டாச்சு, இரவு காக்காவை போட்டாச்சு. ஆஹா, அப்படிதானே நான் கேள்விப்பட்டேன். நான் அவர் ஏற்கனவே காக்கா சொல்லியிருக்கு, நான் போறேன், என்னை கூப்பிட்டவர், நான் போறேன், ஒருத்த நாட்டுக்கு போறேன், நான் திரும்பி வர இல்லையென்றால் நான் செத்து போனேன் அப்படின்னு என்று ஏற்கனவே காக்கா சொல்லி இருக்கு. அதை அறிந்த ஒரு சில தோழர்கள் பின்னர் தான் சொன்னார்கள், காக்கா அப்படி சொல்லி போட்டு தான் ஒருத்த நாடு வந்தது, என்னை மூந்தன் கூப்பிடுகிறார் உமாமகேஸ்வரன், நான் போறேன், நான் திரும்பி வர இல்லைன்றா நான் செத்து போனேன் என்று நினைச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு பச்சை துரோகி என்று தான் சொல்லுவோம் உமாமகேஸ்வரன். ஏன்னா காக்கா இவருக்கு எதிராக ஒரு ஒரு ஸ்தாபனம் துவங்க போறார், அந்த அதுகள் தயார் பண்றார், இதுகள் தயார் பண்றார் என்று பல வதந்திகள் வந்தது. அப்ப மூ மூந்தன் பார்த்தது, இவனை விட்டால் இவன் ஏதாவது ஒன்று செய்வான், இவனை ஒழிச்சு காட்டுவோம் என்றுதான் மூந்தன் திட்டம்தான் இது. மூந்தன் திட்டப்படி கந்தசாமி கந்தசாமி இது உமாமகேஸ்வரன் தான் உலகமே. கந்தசாமி சொல்லி அவனை கொண்டுடு. கந்தசாமி இரவோடு இரவு கொளுத்தி கொளுத்தி எரிச்சும் போட்டாங்க. நான் காலையில் பொடி கூட இல்லை. இதுதான் நடந்தது நிரஞ்சன்ற உண்மையான சம்பவம். இது பிரகாரம் உங்களுக்கு வந்து ஒரு நிக்கரோட்டியாக ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் சொல்ல வேண்டிய இருக்கு. உமாமகேஸ்வரன் தூத்துக்குடியில கடற்கரைக்கு வந்தார். நிக்கரோட்டியால வள்ளம் போறதுக்கு தயார் பண்ணி எல்லா பையங்களும் ரெடியான உடனே வந்து எனக்கு சொன்னார், இங்கே வா, இந்த சம்பவத்தை ஸ்தாபனம் சரியான நஷ்டத்தில் இருக்கு, வழி நடத்த முடியாம இருக்கு, இதை நீ எப்படியாவது இந்த தூத்துக்குடியில போய் உடப்புக்கு போய் இந்த வங்கியும் போலீஸ் ஸ்டேஷன் தனி வங்கி அடித்தா நாங்கள் கொள்ளக்காரன்னு சொல்லுவாங்க இயக்கத்தை, ஆனவங்களோட போலீஸ் ஸ்டேஷனையும் சேர்த்து அடி, போலீஸ் ஸ்டேஷனையும் அடி.